வணக்கம். ஐடியா கல்வி மையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறதுங்க. இந்த வீடியோவில் நாம் இந்த கம்புக்கு 12th standard கம்புக்கினுடைய ரிவ்யூ பார்க்கலாங்க. அதாவது வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்குதுங்க, அதை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்குங்க. மறக்காமல் பெல் பட்டன் அமுத்தி ஆல் அப்படிங்கிறத அந்த ஆளுக்கு பெல் பட்டன் அமுத்திக்கங்க. அதில் 3 ஆப்ஷன் கொடுப்பாங்க, அதில் ஆல் அமுத்திங்க. அப்போ தான் நாங்கள் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்க, நம்ம இந்த 12th standard கம்புக்கினுடைய ரிவ்யூ தான் பார்க்குறேங்க. அந்த புக்கு எப்படி இருக்குது, ஃப்ரண்ட் பேஜ் எப்படி, பேக் பேஜ் எப்படி, உள்ள கண்டென்ட்லாம் எப்படி, வாங்கலாமா, இதனால் என்ன பயன்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக 11வது படிக்கிற பசங்களுக்கு இந்த புக்கோட ரிவ்யூ கண்டிப்பாக பிடிக்குங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுல ஐயம் இல்லை. சரி வாங்க, கம்புக்குனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, classification of question, objective type question, model question papers, evaluation scheme, அதாவது மதிப்பீட்டு முறைகள், அதாவது வகைப்படுத்தப்பட்ட வினாக்கள், குறிக்கோள் வகை வினாக்கள், அப்புறம் மாதிரி வினாத்தாள்கள், அப்புறம் மதிப்பீட்டு முறைகள், எப்படி மார்க் கொடுப்பாங்க அதெல்லாம் சொல்லியிருக்குதுங்க. இது வந்து ஹையர் செகண்டரி செகண்ட் இயருக்குங்க. ஃபஸ்ட் இயருக்கு வந்து புக்கு இனிமேல் பிரிண்ட் பண்ணுவாங்க. இன்றைக்கி டேட் வரைக்கும் இல்லைங்க. அதாவது இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 28ங்க 2023. இன்றைக்கி டேட் வரைக்கும் இந்த புக் பிரிண்ட் ஆகலை. பிசிக்ஸ் புக் வந்து பிரிண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பிசிக்ஸ்னுடைய கணக்குகளெல்லாம் சால்வ் பண்ணுறதுக்கு தீர்வு புத்தகம் போட்டுட்ருக்குறாங்க. ஓகேங்களா. மற்ற 11th maths book, மற்ற பிஸ்னஸ் மேக்ஸு, அதர் புக்குகள் விரைவில் வெளியிடுவாங்க. ஏன்னா சில கொரோனா காலகட்டத்தில் இருந்தங்காட்டி புக்கு ரெடி ஆகுறது கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டுச்சு. இந்த புக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடே வெளியிட்டிருக்குதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு கீ ஆன்சர் ப்ரிப்பேர் பண்ணுறது இந்த புக்கை வச்சு தான் பண்ணுவாங்க. ஓகேங்களா. எப்போவுமே இந்த புக்கில் தப்பாக இருந்தால் தான் நீங்கள் அந்த தப்பை தப்பாகவே எழுதுனீங்கனாலும் மார்க் தந்துடுவாங்க. சொல்கிறது புரியுதுங்களா? அவங்க பிரிண்டிங் மிஸ்டேக் பண்ணியிருந்தால் நீங்கள் அதை அப்படியே எழுதினாலும் மார்க் தருவாங்க. ஆனால் பழைய ஓல்டு சொல்யூஷன் புக்கெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இப்போ காலாவதி ஆயிடுச்சுங்க. புது சொல்யூஷன் புக்கு வந்திருக்குது. இந்த கம் புக்கோடவே சொல்யூஷன் புக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ரிவ்யூ நாம் விரைவில் தொடர்ந்து வீடியோக்கள் போடுவோம். அதனால் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை அமுத்திட்டு பெல் பட்டனை அமுத்திக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு வீடியோஸ் கிடைக்கும். சரி, ஓகேங்க. இந்த புக்கை யார் ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க அண்ட் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்கன்னா தமிழ்நாடு ஸ்டேட் PTA அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர் ஆசிரியர் கழகம் மூலமாக பிரிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஃப்ரண்ட் பேஜோட லுக் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு ஃப்ரண்ட் பேஜ் கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சந்திராயனோட படம் கொடுத்துருப்பாங்க. பூமியை நீள்வட்ட பாதையில் சுற்றிட்டு நிலாவில் போய் நீள்வட்ட பாதையில் சுற்றி தரையிறங்கின சம்பவத்தை போட்டிருக்கிறாங்க. பிக்சராக கொடுத்துருக்குறாங்க. பரவாயில்லைங்க. இது நீள்வட்டம், அதாவது எலிப்டிக் பாத்தில் மூமெண்ட். நம்ம 5th சாப்டரில் படிப்பீங்க, பகுமுறை வடிவியல், அனலிட்டிக்கல் ஜியாமெட்ரி, அதில் நீங்கள் பார்க்கக்கூடிய அதே தாங்க இது.
ஃப்ரண்ட் பேஜ் பரவாயில்லைங்க, சைடில் கம்புக்குன்னு எழுதியிருக்கிறாங்க. சூப்பர் 12th அப்படின்னு வந்திருக்குதுங்க பிரிண்டில். பேக் சைடு ப்ளைனாக கொடுத்துட்டாங்க. இங்கே வந்து அந்த குழந்தைகள் நலம் சம்மந்தமாக 1098 அதுக்கு கால் பண்ணலாம், இல்லை ஏதாவது வசனங்கள் கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறது எனது அபிப்பிராயம். புக்கில் இருக்கும்லங்க ஃப்ரண்ட் பேஜ் சும்மா எம்டியாக விட்டுருக்கிறதுக்கு என்னென்ன கம்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட் கூட கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறீங்க. ஓகேங்களா? என்னென்ன புக்கு இங்கே பிடிஎல் மூலியமாக போட்டிருக்கிறாங்க, என்ன விலைக்கு கிடைக்கிது அப்படின்னு போட்டிருந்தா மற்ற மாணவர்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு எனது அபிப்பிராயம். நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க உங்களுடைய அபிப்பிராயம். சரி, உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குங்க. Higher secondary second year classification COMEனுடைய expansion கொடுத்துருக்குறாங்க. கீழே this book has been brought out with the guidance of the director of school education government of Tamil Nadu அப்படின்னு போட்டு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட் எடிஷன் வந்து இந்த இயர் தாங்க பார்த்தா டிசம்பர் மாதம் தான் வெளியிட்டாங்க. டிசம்பர் 2023 தான் வெளியிட்டிருக்கிறாங்க. சேர்பர்சன் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இல்லை காலேஜ் ப்ரொஃபஸர் தாங்க எல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பார்க்கலாம், பார்த்துக்குங்க. அப்புறம் இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 160 ரூபாய்ங்க. வாங்கி விற்கிறவங்க ஒரு 10 ரூபா 5 ரூபா ப்ராஃபிட்டுக்கு தான் விற்பாங்க. ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் இருக்குதுங்க. நீங்கள் ஸ்கூலுக்கு வாங்கணும்னா இப்போது ஸ்கூல் பஸ் பேருந்தில் எடுத்துகிட்டு போகணும், ஒரு ஆட்டோ பிடிச்சி எடுத்துகிட்டு வரணும். அந்த வாடகையெல்லாம் சும்மா தருவாங்களா? இது 160 ரூபா அவங்க, அதாவது நீங்கள் அங்கே போய் வாங்கினீங்கன்னா 160 ரூபா கொடுத்து வாங்கணுங்க. அது போக டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் இருக்குது இல்லைங்க. உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க போய் வாங்கினாலோ அல்லது பக்கத்து ஃப்ரெண்ட்ஸோட பொண்ணு போய் வாங்கினாலோ போக்குவரத்து செலவு, பெட்ரோல் சார்ஜுன்னு கொடுக்கணுமுங்க. பெட்ரோல் இன்றைக்கி விற்கிற விலைக்கு கிலோமீட்டருக்கு 2 ரூபா வருது வண்டியில் போனால். சரி, ஓகேங்க. பார்த்து 160னா 160 இல்லைங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினா கொஞ்சம் ஒரு அதிகமான ரேட்டு கொஞ்சம் கொடுத்துருங்க. சரிங்க, அப்படியே இங்கே கொடுத்துருப்பாங்க. அது அப்படியே அந்த ஃப்ரண்ட் பேஜை படித்து பாருங்கள். 2005 இங்கே பாருங்க, இப்போ முன்னாடி போட்டிருந்தது பார்த்தீங்கன்னா தெரியுங்க. இதனுடைய இது 2005 எடிஷன் பார்த்தீங்கன்னா ரிவைஸ் 2012 கம்புக்குன்னு சொல்லி இதுக்கு முன்னாடி டெக்ஸ்ட் புக்குன்னு இதில் போட்டிருந்ததாக சொல்லியிருப்பாங்க. அது நல்ல பயனுள்ள வகையில் இருந்தது மாணவர்களோட படிப்புக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் அடுத்த பேஜில் வந்து கண்டென்ட் பார்த்தீங்கன்னா கிளாசிஃபிகேஷன் ஆஃப் கொஸ்டின் பார்ட் 2. இந்த பார்ட் 2ன்னு போட்டிருக்காங்களே, பார்ட் 1 எங்கேன்னு கேட்டுறக்கூடாதுங்க. பார்ட் 1 தான் 1 மார்க்குங்க. ஓகேங்களா? உங்கள் கொஸ்டின் பேப்பரில் part 1, part 2 2 mark, part 3 3 mark, part 4 5 மார்க்குன்னு category சொல்கிறாங்களேங்க, அதை குறிக்குதுங்க. அப்புறம் வந்து இங்கே பார்ட் 2 2 மார்க் கொஸ்டின் 1வது பேஜில் ஆரம்பிக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ பார்ட்டு 2 வந்து பார்த்தீங்கன்னா 3 மார்க்ஸு செகண்டுன்னு போட்டிருக்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக செகண்டு உங்களுக்கு பார்க்கலாமாங்க. பேஜ் நம்பர் 2வில் 2 மார்க்ஸ் தான் ஸ்டார்ட் ஆகுதுங்க. 3 மார்க்ஸு உங்களுக்கு page number sorry okay classification இதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேஜுன்னு சொல்கிறாங்க. கிளாஸிஃபிகேஷன் வந்து ஃபஸ்ட்டு பேஜு. 2 மார்க் கொஸ்டின் வந்து செகண்ட் பேஜில் ஸ்டார்ட் ஆகுது. 3 மார்க் வந்து 20th பேஜில் ஸ்டார்ட் ஆகுதாமா. பார்த்துடலாமாங்க. 20th page Page number 20, 3 mark start ஆகுது. ஓகேங்க, கரெக்டாக இருக்குதுங்க. 3 மார்க்கு பேஜ் நம்பர் 20 கரெக்டாக இருக்குதுங்க. சரி, ஓகே, இந்த பேஜ் நம்பர்லாம் கரெக்டாக கொடுத்துருக்குறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பேஜ் நம்பர் வாரியாக இருக்குது. Part 3 3 mark, part 4 5 mark வந்து 52வது பக்கத்தில் ஆரம்பிக்குதுங்க. அப்புறம் எ ஸ்பெஷல் நோட் ஆஃப் அது பார்த்திங்கன்னா 90வது பக்கத்தில் கொடுத்துருக்கா சொல்கிறாங்க. ஸ்பெஷல் நோட்டு என்னன்னு பார்த்துடலாங்களா? ஸ்பெஷல் நோட் 90. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா எ ஸ்பெஷல் நோட் ஆஃப் இது ஆத்தர்ஸ் அவங்க expert involve the higher secondary text book அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அழகாக நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. Analyse the question, level of difficulty, 5 mark questions, good number of question, objective எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இப்போ இது பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு க்ரியேட்டிவ் கொஸ்டின்ஸ் இங்கே இது பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா 1 மார்க் சாப்டர் 1ன்னு போட்டு அழகாக உங்களுக்கு க்ரியேட்டிவ் 1 மார்க்ஸ் வந்து இவங்களே தொகுத்து கொடுத்துட்டாங்க. அதனால இந்த இயர் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம், ஆஃப் இயர்லி இந்த கோட்டேலி கொஸ்டின்லாம் உங்களுக்கு க்ரியேட்டிவ் கொஸ்டின் கேட்டிருந்துருப்பாங்க போன வருஷமெல்லாம் பழைய ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிட்டு. அதெல்லாம் உங்களுக்கு இதிலிருந்தே கேட்டிருக்கிறாங்க, இந்த புக்கிலேருந்து தான். இந்த புக்கு வந்து இப்போ தான் வெளியிடுறாங்க, இதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணிட்டாங்க. ஓகேங்களா, ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. நீங்கள் இது கொஸ்டின்லாம் இனிமேல் வருங்காலத்தில் இதுலேருந்தா கொஸ்டின் எடுப்பாங்க. க்ரியேட்டிவ் கொஸ்டின் ஒரு 5 கொஸ்டின் கேட்பாங்க, 20ல் 5 கொஸ்டின் க்ரியேட்டிவ் வரும். அது இந்த புக்கிலேருந்தே எடுப்பாங்க, அது தெரிஞ்சுக்கங்க. அதுக்கு யூஸ் ஆகுங்க. நீங்கள் வாங்கினீங்கன்னா க்ரியேட்டிவ் கொஸ்டின்லாம் நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்கு இந்த புக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும், அதனால் வாங்கணுங்க. அப்புறம் அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின், அதாவது க்ரியேட்டிவ் கொஸ்டின் 92ல் ஆரம்பித்து 112வது பக்கம் வரைக்கும் இருக்குங்க. அப்புறம் அதனுடைய ஆன்சர் கீயும் கொடுத்துட்டாங்க. க்ரியேட்டிவ் 1 மார்க்குடைய ஆன்சர் கீ ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. 113வது பக்கத்தில் ஆரம்பிக்குதுங்க. அந்த ஆன்சர் கீ எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? 113வது பக்கம், 113. இங்கே பாருங்க, 113வது பக்கம் objective type created from text book answer key வந்து இப்படி கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. இதில் 1 2 தப்பாக இருக்குதுங்க ஃபஸ்ட் எடிஷனில். அது என்னென்ன தப்பு அப்படிங்கிறத நம்ம பின்னாடி வரக்கூடிய வீடியோக்களில் பார்ப்போம். ஓகேங்களா, அழகாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்குறாங்க. சரிங்க, அப்புறம் என்ன கொடுத்துருக்குறாங்க ஃப்ரண்ட் பேஜில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, profile, model question paper, answer and marking scheme அப்படின்னு சொல்லி 117வது பக்கத்தில் ஸ்டார்ட் பண்ணுறதுங்க. மாதிரி வினாத்தாள் அதனுடைய ஆன்சரு, மார்க்கிங் ஸ்கீம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா, ஒரு 6 மாதிரி வினாத்தாள் கொடுத்துருக்குறாங்க. லாஸ்ட்டாக வந்து பப்ளிக் எக்ஸாமினேஷனுடைய கொஸ்டின் பேப்பர் ஆகஸ்ட் 2021, மார்ச் 2023, இப்போ கடைசியாக ஒரு 6 மாதம் 5 மாதத்துக்கு முன்னாடி நடந்த ஜூன் 2023, அதாவது இந்த போன ஏப்ரல் மாதம் மார்ச் மாதம் எழுதி ஃபெயில் ஆகிருப்பாங்களுங்க, அவங்க ஜூன் மாதம் எழுதியிருப்பாங்களுங்க. அந்த கொஸ்டின் பேப்பரையும் கொடுத்துருக்குறாங்க. கொஸ்டின் பேப்பர் மட்டும் கொடுத்துருக்குறாங்க லாஸ்ட் பக்கம், லாஸ்ட்டாக இங்கே வரும். ஓகேங்களா, கடைசியாக போன இதில் ஃபெயில் அட்டம்ப்ட் ஆனவங்களுங்க அவங்களோட கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய கொஸ்டின் ஃப்ரண்ட் ஜூன் 2023 கொஸ்டின் பேப்பர் அப்படியே உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இது ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்குங்க. அதே மாதிரி இந்த ஆன்சர் சொல்யூஷனு, அதை தொடர்ந்து உங்களுக்கு ஆன்சர் கீ கொடுத்துருக்குறாங்க. மார்க்கிங் ஸ்கீம் அப்படின்னு ஹெட்டிங் போட்டே உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்குறாங்க. மதிப்பீட்டு முறைகள் அப்படின்னு சொல்லி இங்கே பாருங்க எப்படின்னு. இப்போ இந்த ஏ இன்வெர்ஸ் அஜியே கொடுத்துட்டு ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடி அப்படிங்கிறதுக்கு மார்க்கிங் ஸ்கீம் பாருங்கள். டிட்டர்மினன்ட் ஆஃப் அஜியே கண்டுபிடிச்சிங்கன்னா ஒரு மார்க், ஃபார்முலா எழுதிட்டு இந்த ஆன்சர் எழுதியிருந்தீங்கன்னா ஒரு மார்க் அப்படி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இந்த இசட் இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கிறது 5 + ஐன்னு எழுதுனா ஒரு மார்க், இசட் இன்வெர்ஸ் ஆன்சர் எழுதியிருந்தால் ஒரு மார்க். இது மாதிரி உங்களுக்கு மார்க்கிங் ஸ்கீம் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க பார்ட் 2 பார்ட் 3ன்னு. அதனால் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் என்பதில் ஐயம் இல்லைங்க. எல்லோரும் கண்டிப்பாக வாங்குங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மாணவர்களும் 12ஆம் வகுப்பு கணிதத்துறை கணிதம் சார்பான படிக்கிறவங்க ஃபஸ்ட் குரூப் எடுத்தவங்களுக்குன்னா அந்த புக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இருக்கும் என்பதில் ஐயம் இல்லைங்க. அதனால் அந்த புக்கு மறக்காமல் ஒவ்வொரு 12ஆம் வகுப்பு மேக்ஸ் குரூப் எடுத்தவங்களும் கையில் வச்சுருந்தா நல்ல மதிப்பெண் எடுக்கலாங்கிறதுல ஐயம் இல்லைங்க. ஓகேங்க. சரி, உங்களுடைய மேலான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க உங்களுக்கு பிடிச்சது. ஓகே, நன்றிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.